ஐபிஎல் இறுதிப் போட்டியில் ஹைதராபாத் அணி தோல்வியடைந்ததும் வருத்தமடைந்த காவியா மாறனுக்கு நடிகர் அமிதாப் பச்சன் ஆறுதல் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் இறுதிப் போட்டியானது நேற்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளிடையே நடைபெற்றது. இதில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தோல்வியை தழுவியது. இந்த அணியானது வெற்றி பெற்றவுடன் அணியின் உரிமையாளரான காவியா மாறன் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கவே தனி ரசிகர் கூட்டம் இருக்கும். இந்நிலையில் நேற்றைய போட்டியில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றவுடன் அந்த அணியை பாராட்டி காவியா மாறன் கைதட்டினார். அப்போது அவர் கேமராவை முகத்தை காட்டாமல் திரும்பி நின்று ஒரு நிமிடம் அழுதார். பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் தன் டெய்லி பிளாக்கில் கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார். அதில் அவர் ஐபிஎல் இறுதிப் போட்டி முடிவடைந்து விட்டது. கே கே ஆர் மிகவும் உறுதியான வெற்றியை பெற்றுள்ளது. சன்ரைசர்ஸ் அணி சிறப்பாக விளையாடி வந்த நிலையில் தோல்வியடைந்ததை பார்க்க ஏமாற்றம் அளிக்கிறது. மேலும் அந்த அணியின் உரிமையாளரான காவியா மாறன் தோல்விக்கு பிறகு உணர்ச்சி வசப்பட்டு அழுது கமராக்களிலிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டார். அவரை நினைத்து வருத்தமாக உள்ளது. பரவாயில்லை, நாளை இருக்கிறது my dear, நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார்.